கீழடி அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொல்கிறார், இந்த கீழடியை நாம் மறைக்கிறோம் என்று. இல்லை, தமிழின் தொன்மையை உலகிற்கு காண்பிப்பதில் மரியாதைக்குரிய Narendra modi யை விட உயர்வானவர் வேறு யாரும் இருக்க முடியாது இந்த உலகத்தில். அந்த கீழடிக்கு நிதி ஒதுக்கியவர் நமது பாரத பிரதமர் அவர்கள். இந்த கீழடியில் தடை ஏற்பட்ட பொழுது இன்று ஜிஎஸ்டிக்கு காரணமாக இருக்கிறாரே மரியாதைக்குரிய நமது அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். நான் அப்பொழுது மாநில தலைவர், அங்கே வந்து அந்த கீழடி அகழ்வாராய்ச்சியை துரிதப்படுத்தினோம். அப்பொழுது நமக்கு கருப்பு கொடி காட்டியவர்கள் இந்த திராவிட கட்சியை சார்ந்தவர்கள். கருப்பை காவி வெற்றி பெறுகிறதா இல்லையா என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவு செய்யும். கீழடியை உலகிற்கு நாங்கள் வலியுறுத்துவோம். அது மட்டுமல்ல, இந்த கீழடியை மகாபாரதத்தோடு ஒப்பிடக்கூடாது, இணைக்க கூடாது என்று சொல்கிறார்கள். நாங்கள் சொல்கிறோம், கீழடிக்கும் மகாபாரதத்திற்கும் இணைப்பு இருக்கிறது. சரித்திரம் அதை சொல்கிறது. பாரதிய ஜனதா கட்சி அதை நிரூபிக்கும்.